திருப்பூர் மாவட்டம் அவினாசியிலிருந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு கிலோமீட்டர் சாலை வந்து நான்கு வழி சாலையா மாற்றப்பட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அதனால சாலைக்கு ரெண்டு பக்கமும் இருந்த மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டுச்சுங்க. எந்த இடத்துல எல்லாம் முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் சாலைக்கு பக்கத்திலேயே மறுநடவு செய்யப்பட்டுச்சுங்க அந்த மரங்கள். அப்படி மறுநடவு செய்யப்பட்ட மரங்கள் எல்லாம் இப்ப தழைச்சு வந்திருக்குதுங்க. இதை பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நீங்களும் அதை பாருங்களேன். இப்ப நாம இருக்கிறது கோவை மாவட்டம் கஞ்சப்பள்ளிங்க. இந்த இடத்துல இரண்டு வழி சாலையா இருந்தது நான்கு வழி சாலையா மாற்றப்பட்டுச்சுங்க. அதுக்கு பக்கத்திலேயே மரங்கள் மறுநடவு செய்யப்பட்டிருக்குதுங்க. மறுநடவு செய்யப்பட்ட மரங்கள் எல்லாம் இப்ப பாருங்க தழைச்சு வந்திருக்குதுங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதுங்க. ஏன்னா அவினாசி மேட்டுப்பாளையம் சாலையில இருந்த மரங்கள் எல்லாமே நூறு வருஷத்துக்கு மேல பழமையான மரங்களுங்க. இத்தனை மரங்கள் வெட்டுறாங்க அப்படின்னு நிறைய பேர் ஆதங்கப்பட்டிருந்தோங்க. இப்ப பாருங்க, மறுநடவு செய்யப்பட்ட மரங்கள் எல்லாம் தழைச்சு வந்திருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த மாதிரி அவினாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் எந்தெந்த இடத்துல எல்லாம் மரங்கள் மறுநடவு செய்யப்பட்டிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த மறுநடவு செய்யப்பட்ட மரங்களோட நிலை என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.